ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், இந்த கீரையை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த தக்காளி செடி வந்து இதையும் நான் எங்கள் வீட்டாண்ட கீழே இருந்து முளைச்ச செடியை தான் எடுத்து நட்டு வச்சுருக்கேன். அது வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த வந்து கீரை வந்து இந்த கீரையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, சமைச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இதோட பேர் ராஜாத்தி கீரைன்னு சொல்லுவாங்க, பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் பாட்டி சொன்ன பேர் ராஜாத்தி கீரை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இது பசலைக்கீரையும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சப்பாத்திலையும் போட்டு செய்யலாம். நல்லா பொடியாக பொன்னாங்கண்ணி கீரை மாதிரி அரிஞ்சு இது பருப்பு போட்டு கூட்டும் செய்யலாம், பொரியலும் செய்யலாம். சூப்பராக இருக்கும். ஆனால் இது ரொம்ப குளிர்ச்சி. இந்த மாதிரி வெயில் டைமில் வந்து இது நல்லா வளர்ந்து வந்து இருக்கும் போது கிடைக்கும் போது சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.